நம்ம ரேவதி இப்போ எஸ்எஸ்கேவை பத்தின ரகசியங்கள் மொத்தத்தையும் இந்த தாக்ஷாயினி கிட்ட சொல்ல போறாங்க. உண்மையிலேயே இப்போ எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஆபத்தான நிலைமைய கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே நம்ம ரேவதி வந்துட்டு அந்த தாக்ஷாயணியோட உயிரையே காப்பாத்துனாங்க. அப்படி இருக்கும்போது தாக்ஷாயணி உண்மையிலேயே இப்பதான் ஒரு மிகப்பெரிய நல்லதை செஞ்சிருக்கா அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயணிக்கு நிறைய பேரால உதவி கிடைச்சிருக்கு. பட் அந்த ஒரு டைம்லலாம் அவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா மதிச்சு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உதவி பண்ணீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா நம்ம ரேவதி தாக்ஷாயணியோட உயிரையே காப்பாத்துனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து நம்ம ரேவதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த வீட்டுல வேலையும் போட்டு கொடுத்தாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம ரேவதிக்கு நடந்தது எல்லாத்தையுமே கேட்டு ஆரம்பத்துல ரொம்பவும் கொந்தளிச்சாங்க இந்த தாக்ஷாயணி. அதே மாதிரி அந்த அதாவது நான் மட்டும் உன்னோட இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆளை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவனோட கதையே முடிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வந்து சொல்லிட்டு இருக்கேன் இந்த தாக்ஷாயணி. அந்த எஸ்எஸ்கேவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த தாக்ஷாயணிக்கு தெரியாது உண்மை என்ன அப்படின்ற விஷயம். இப்போ நம்ம எஸ்எஸ்கேவை நல்லா மிரட்டிட்டு இருக்காங்க. நீ கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஏமாத்தி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாத்தினியோ அதே மாதிரி சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே நீ மீட்டு கொடுக்கணும். கௌதம் பேருக்கு எல்லா சொத்துமே வர மாதிரி பண்ணணும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம கடைசியில எஸ்எஸ்கேவ கை நீட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இன்னொரு ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை பல்லாருன்னு கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சுறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் எதுக்காக நீங்க சப்போர்ட் பண்ற, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு யாரு, அவனே ஒரு அப்பா அம்மா தெரியாதவன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போதுதான் பல்லாருன்னு ஒரு அற விடுற சவுண்ட் வந்து கேக்குது. அந்த ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த தாக்ஷாயணி பயங்கர அதிர்ச்சியோட திரும்பி பாக்குறா. ஏன்னா இங்க நடந்துட்டு இருக்க விஷயம் தாக்ஷாயணிக்கு எதுவுமே தெரியாது. அதுவும் இல்லாம இப்போ ரேவதி வந்து எஸ்எஸ்கேவை அடிச்சதை பார்த்த உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு என்ன ப-, அதாவது இந்த தாக்ஷாயணிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் இந்த ரேவதி கிட்ட வந்து எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா என் புருஷன் எஸ்எஸ்கேவை நீங்க அடிச்சுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த எஸ்எஸ்கே அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. எங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையா சொல்லிடுவாளோ அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு. ஆனா அதே சமயம் நம்ம ரேவதி வந்துட்டு எதுவா இருந்தாலும் உங்க புருஷன்கிட்டயே கேட்டுக்கோங்க, அதுவும் இல்லாம கௌதம பத்தி எப்படி அவங்க தப்பா பேசலாம், கௌதம அனாதைன்னு சொல்லிட்டு எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதி சொல்றது மட்டும் இல்லாம கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட மொத்த ரகசியத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு நேரமா வந்து அ, அதாவது எனக்கு ஒரு கொடுமை நடந்துருச்சு, என்னை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஏமாத்தி குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நீங்க எவ்வளவு ஆத்திரப்பட்டீங்க, ஆவேசப்பட்டீங்க, அப்படி இருக்கும்போது அது உங்க புருஷன் எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த தாக்ஷாயணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம தாக்ஷாயணி வந்துட்டு அது மட்டும் இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ கன்ஃபார்மா சொன்னேன்னு வையேன், அதாவது அவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னேன்னா கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆனா என்னோட எஸ்எஸ்கே அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. என்னோட எஸ்எஸ்கே பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, உங்களுக்கு தெரிஞ்சதே அவ்வளவுதான். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அ இவ்ளோ முட்டாளா இருப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நீங்க யாரு? உங்க புருஷன் எஸ்எஸ்கே யாரு? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் தாக்ஷாயணி பயங்கர அதிர்ச்சியானது இருந்தது மட்டும் இல்லாம, என்ன சொல்ற ரேவதி நீ? அப்போ உன்னை முப்பது வருஷத்துக்கு ஏமாத்தனவன் இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி சொல்றியா? என் புருஷன் எஸ்எஸ்கேவை பத்தியா நீ இப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு என்கிட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்கு. நான் இப்பவே போயிட்டு எல்லா ஆதாரங்களையும் என்னால கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இப்போ தாக்ஷாயணி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க, மிஸ்டர் எஸ்எஸ்கே ஒழுங்கா உண்மையை சொல்லிடுங்க. நீங்க இத்தனை வருஷமா எனக்குன்னு மட்டும்தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அது உண்மை கிடையாதா? ரேவதி சொல்றது எல்லாமே உண்மையா? அப்போ ரேவதியை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்துனீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எஸ்எஸ்கே சொல்றாரு, இவ வந்து இப்ப ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கா, பணத்துக்காக சொத்துக்காக ஆஹ் இதுக்கு எல்லாத்துக்காக வந்து இப்ப இவ ஏமாத்தி நாடகம் போட்டுருக்கா, இவ வந்து இப்ப ஒரு ஏமாத்துக்கார கும்பல் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கே வந்து இப்ப எவ்வளவோ மழுப்ப பாக்குறாங்க. பட் இருந்தாலும் தாக்ஷாயணிக்கு இப்போ நம்ம ரேவதியை சொல்றது ரேவதி சொல்றதை நம்புறதா இல்ல இதை எஸ்எஸ்கே சொல்றதை நம்புறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு தாக்ஷாயணி நீ என்ன நீ வந்து இப்ப என்ன என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, ஆனா எஸ்எஸ்கே தான் என்ன முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்திட்டு போனாரு, அது எல்லா ஆதாரங்களையும் நான் வந்து கொண்டு வரேன், அதுக்கப்புறம் நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த தாக்ஷாயணி வந்துட்டு எஸ்எஸ்கே நீ வந்து இப்போ உண்மையிலேயே இந்த மாதிரி நடந்திருந்த, அதாவது ரேவதியை ஏமாத்திட்டு என்ன வந்து இப்போ ரெண்டாம் தரமா நீ கல்யாணம் பண்ணியிருந்த அப்படின்னா கண்டிப்பா உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, இனிமே உன்னால தப்பிக்கவே முடியாது. ரேவதி மட்டும் ஆதாரங்களை கொண்டு வந்து நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சா அப்படின்னா அவ்வளவுதான், உன்னோட கதையே முடிஞ்சிடும், உன்னை கொலையே பண்றவன் நானு அப்படின்னு சொல்லிட்டு தாக்ஷாயணி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இப்போ தாக்ஷாயணி கிட்ட நிரூபிக்கவும் முடியாது. அதே மாதிரி இனிமேலும் ரேவதியை உயிரோடு விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவை தாக்ஷாயணி உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விடவே முடியாது, நான் வந்து என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க, கண்டிப்பா உங்களால வந்து தப்பிக்கவே முடியாது, நீங்க தான் இந்த தப்பு எல்லாத்தையுமே பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேவதி ஆதாரங்களோட வந்து நிரூபிச்சிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட கதை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரேவதி வந்து வெளியே போனாங்க இல்லையா, அடுத்ததா எஸ்எஸ்கே ஒரு நாலஞ்சு ரவுடிங்களை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிட்டு முதல்ல ரேவதியோட கதையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா ரேவதியை உயிரோட விட்டா ஆதாரங்களை கொண்டு வந்து இந்த தாக்ஷாயணி கிட்ட காட்டிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சொத்து சாம்ராஜ்யம் ஏன் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜ்ஜியம் ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நிலைமைக்கு ஆளாக ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதியை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில நம்ம ரேவதி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. உன்னாலலாம் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. கண்டிப்பா எனக்கு எதனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா, என் மகன் இங்க மாஸ் என்ட்ரி குடுத்து உன்னை அழிப்பான். என்னோட மகனை வந்து இப்ப என்ன நான் சிங்கம் மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். அவனுக்கு மட்டும் நீ தான் அ என்னோட அதாவது நீ தான் அவனோட அப்பன். உன்னை வந்து இப்ப என்ன அதாவது என்னையும் அவனையும் விட்டுட்டு போனவன் நீ தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா உன்னை கொலையே பண்ணிருவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இன்னும் பயங்கரமா மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஆதிகுணசேகரன் அருவா எடுத்துட்டு வெட்டுறதுக்காக போக ஆரம்பிச்சுறாரு. அந்த ஒரு நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா தான் மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நம்ம ரேவதியை வந்து காப்பாத்துறாங்க. எஸ்எஸ்கே என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரேவதி அம்மாவை நீங்க ஏமாத்துனது மட்டும் இல்லாம இப்போ அவங்கள கொலை பண்ணவே பாக்குறீங்களா? இதுக்கு மேல உங்களை சும்மா விட முடியாது. எஸ்எஸ்கே நீ வந்து இப்ப என்ன மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்ட. நீ இப்பவே உன்னோட தப்பு எல்லாத்தையுமே திருத்திக்கிட்டு ரேவதி அத்தையை வந்து இப்ப என்ன வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ பாரு. நான் இப்பவே வந்து இப்ப என்ன எல்லா உண்மையிலுமே நானும் சரி, நான் ரேவதி அம்மாவும் சரி, கண்டிப்பா எல்லாத்தையுமே சொல்லதான் போறோம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கேவை நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உண்மையிலேயே நம்ம இலக்கியாங்க மாஸ் என்ட்ரி கொடுத்ததுனால ரேவதியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்திட்டாங்க. அஹ் இப்போ எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம ரேவதியோட கதையை முடிக்கணும், நீ அந்த கௌதம் இலக்கியா கூட தானே இருக்க, உன்னோட கதையை நான் முடிக்கிறேன். அதுவும் இல்லாம நீ செத்தாலும் உன் மகனை கூட்டிட்டு வந்து இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணுவ அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். உன்னையும் உன்னோட மகனையும் நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கே பயங்கர கோவத்தோட, பயங்கர வன்மத்தோட, பயங்கர ஆத்திரத்தோட இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.